ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. குவைத்தில் முதலீட்டு வீடுகளில் ஏற்படுற மீறல்களை நிவர்த்தி செய்கிறதுக்காக சமீபத்திய நடவடிக்கைகள் குவைத்துடைய தொழிலாளர் சந்தையில் குறிப்பிடத்தக்க இடையூறுக்கு வழிவகுத்திருக்கு அப்படின்னும் மற்றும் கட்டுமான செலவுகள் அதிகரித்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மீறல்களை நிவர்த்தி செய்வது அவசியமானதாக இருந்தாலுமே அமலாக்க முறை எதிர்பாராத எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமலாக்க நடவடிக்கைகளால் தொழிலாளர் ஊதிய உயர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னும், முன்பு ஒரு நாளைக்கு சுமார் 10 தினார் சம்பாதித்த தொழிலாளர்கள் இப்போது ஒரு நாளைக்கு 15 தினார் வரை கேட்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அல் முட்லா மற்றும் அல் ஆஃப்ரா பகுதியில் பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதிகளில் தொழிலாளர்கள் இப்போது மேலும் தங்கி வர்ற காரணத்தினால இந்த அதிகரிப்பு வீட்டு வசதி மற்றும் தொழிலாளர்கள் தங்குவதற்கு அடித்தளம் தரைத்தளங்கள் பயன்படுத்துகிற விதிமீறல் நீக்கப்பட்ட காரணத்தினால வெளிநாட்டிலேருந்து வர தொழிலாளர்களுக்கு மலிவு விலையில் வீடுகள் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு, கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பற்றாக்குறை தொழிலாளர் வீட்டு வாடகை மதிப்புகளை அதிகரிக்கிறதுக்கு வழிவகுத்திருக்கு அப்படின்னு மேலும் அவங்களுடைய செலவுகளையும் உயர்த்தி உள்ளது அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விலை மதிப்பற்ற உலோகங்களில் மோசடி நிகழ்வை குறைக்கிறதுக்காக அதுக்காக தனியாக ஆய்வுக்குழு அமைத்து பல நடவடிக்கை எடுக்க போகிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. தங்கம் மற்றும் விலை மதிப்பற்ற உலோக நகைக்கடைகள் அப்புறம் பட்டறைகளில் வணிக மோசடியை எதிர்த்து போராடுவதற்காக விலை மதிப்பற்ற உலோகத்துறை மற்றும் வணிக கட்டுப்பாட்டு துறைக்கு இடையே கூட்டு ஆய்வு சுற்றுப்பயணங்கள் நடத்துகிறத பற்றி பல முன் ஏற்பாடுகள் செஞ்சுருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சுற்றுப்பயணம் 3 மாதங்கள் வரை தொடரும் அப்படின்னும் தகவலில் வெளியாகிருக்கு. அதே மாதிரியே மீன் சந்தை மையத்தில் இருக்கிற வணிக கட்டுப்பாட்டு ஆய்வுக்குழுக்கள் இறக்குமதி செய்கிற மீன்களை விற்பனை செய்யும் அலுவலகங்களின் செயல்திறனையும் கண்காணிக்கிறதுக்காக பல முயற்சிகள் எடுத்துகிட்டு வரதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத் அரசுல கொடூர படையெடுப்பின் 34வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அவென்யூஸ் மாலில் குவைத் எஞ்சிருக்கிறது அப்படிங்கிற முழக்கத்தின் கீழே தியாகிகள் தின நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. குவைத்து தியாகிகளை மறக்க முடியாத 1342 பேர் நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்சுருக்கிறதா தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. குவைத்துக்கு எதிராக ஈராக்குடைய கொடூரமான ஆக்கிரமிப்பின் போது ஏற்பட்ட நிலைகளை எதிர்த்தும் இது ஆகஸ்ட் 2ஆம் தேதி தியாகிகள் தினமாக நினைவு கூர்ந்து வரதா சொல்லியிருக்காங்க.
அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்டை நாடுகள் மீதான தாக்குதல்களுக்காக ஏவுதளமாக குவைத் ஒருபோதும் இருக்க முடியாது, ஒருபோதும் பயன்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் அவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்டை நாடுகளுக்கும் நட்பு நாடுகளுக்கும் எதிரான இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு குவைத் அதிகாரிகள் நிலங்களையோ இல்லை வான்வெளியையோ பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இராணுவ அறிக்கையில். அடுத்த முக்கியமான தகவல், போதைப்பொருள் தொழிற்சாலை உடைத்து பாதுகாப்பு படையினர் பெருமளவிலான போதைப் பொருட்களை கைப்பற்றியிருக்கிறாங்க. குவைத்தில் சட்டவிரோதமாக இருக்கிற போதைப்பொருள் நடவடிக்கை எதிரான சில குறிப்பிட்ட நடவடிக்கையில் உள்துறை அமைச்சகம் சைக்கோட்ரோபிக் பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையை வெற்றிகரமாக அகற்றிருக்கிறதா தகவலில் வெளியாயிருக்கு. தொழிற்சாலை கைது செய்யப்பட்ட 3 நபர்களால் நடத்தப்பட்டு வருது அப்படின்னும் இப்போ இதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவலில், ஷ்வைக் துறைமுகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 12,000 மது பாட்டில்களை சுங்கத்துறையினர் பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. ஆசிய நாட்டிலிருந்து 40 அடி கொண்ட அந்த கண்டெய்னரை ஷ்வைக் துறைமுகத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. எக்ஸ்தலத்தில் என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, எக்ஸ்ரே கருவி மூலம் பயன்படுத்தி தான் நாங்கள் இந்த ஆய்வின் போது கண்டுபிடிச்சிருக்கிறோம் இதை. இது முழுமையான பரிசோதனைக்கு அவசியமான வெளிநாட்டு பொருட்களை அப்படியே வெளிப்படுத்தி காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போதைப்பொருள் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களை நாட்டிற்குள் கடத்த முயற்சிக்கிறவங்களுக்கு கடுமையான எச்சரிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சுங்க அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, 22% குவைத்தீஸ் மற்றும் 28.5% வந்து வெளிநாட்டினர் இன்னும் பயோமெட்ரிக்கை முடிக்கலை அப்படின்னும், குவைத்து நாட்டவர்களுக்கான பயோமெட்ரிக் கைரேகை காலக்கெடு செப்டம்பர் 30 வெளிநாட்டவர்களுக்கு டிசம்பர் 30 வந்து கணக்கு சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதுலேருந்தே கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் குவைத்து குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டு மக்கள்கள் வந்து பயோமெட்ரிக் கைரேகைக்கு உட்படுத்தப்பட்டதாக உள்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்கிறாங்க. குற்றவியல் சான்றுக்கான பொதுத்துறை இயக்குனர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 24,87,932 நபர்கள் வந்து கைரேகை பதிவு செஞ்சிருக்கிறதா தகவலில் வெளியாயிருக்கு. ஆனால் இன்னும் ஏறத்தாழ 22% குவைத்து மக்களும் 28.5% வெளிநாட்டவர்களும் இன்னும் கைரேகை பதிவு செய்யலை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. வயதானவர்களுக்கு இந்த செயல்முறை எளிதாக்கிறதுக்கான திட்டமும் திட்டமிட்டிருக்கிறதா தகவலில் வெளியாயிருக்கு. இந்த மாதிரி வயதானவர்களோ ஊனமுற்றவர்களோ அவங்களுடைய சான்றிதழைனா பிறப்பு சான்றிதழை வைத்து வீட்டிலேயோ இல்லை மருத்துவமனையிலேயோ கைரேகையை பெற முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.